வணக்கம். இன்று வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா, டாக்டர் archuna அவர்கள் வந்து சாவகச்சேரி, அதே மாதிரி வடமராட்சி, அதே மாதிரி பருத்துறை பகுதிகளில் வந்து உள்ளூராட்சி தேர்தல் கேட்பதற்காக தன்னுடைய கட்டுப்பணத்தை வந்து கட்டியிருக்கிறார். இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க. சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டிருக்கிறது. நிறைய இடங்கள்ல டாக்டர் archuna அவர்கள் வந்து கட்டுப்பணம் கட்டி கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வவுனியா பகுதியிலும் வந்து கட்டுப்பணம் கட்டுவதற்கான நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக டாக்டர் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் இந்த சமூக வலைத்தளங்களில் தொடர்ச்சியாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. டாக்டர் archuna அவர்கள் இன்னும் கட்டுப்பணம் கட்டவில்லை. அது மட்டும் இல்லாமல் யார் யார் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வாக்கு கேட்கிறார்கள், வாக்கு சேகரிக்கிறார்கள், அல்லது இந்த தேர்தலில் வந்து யார் நிற்கிறார்கள் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து யாருக்குமே இதுவரைக்கும் தெரியாது அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு சில தினங்களில் யார் யார் எந்த பகுதிகளில் கேட்கிறார்கள் அப்படின்றது வந்து என்ன அவங்களால அவங்களுடைய சுயேட்சை குழு 17 வந்து டாக்டர் archuna அவர்கள் சொல்வார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சொன்னால் அவர்களுடைய பெரிய பிரச்சனையாக இருக்கிறது வந்து பணம். என்ன சொன்னால் கட்டுப்பணம் செலுத்துவது என்பது வந்து நிறைய பணங்கள் சேகரிக்கப்படுகிறதாக சொல்லப்படுறது. அதாவது இப்போ ஒரு நார்மல் கட்சி பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சியாக இருக்கின்ற பட்சத்தில் அந்த கட்சியினுடைய கட்டுப்பணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1500 ரூபா கட்டினா காணும் அப்படின்னு இருக்கின்ற நிலையில வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna சுயேட்சை குழுவில் கேட்கிறதால சுயேட்சை குழுவுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 5000 ரூபா ஒரு நபருக்கான கட்டுப்பணமாக இருப்பதாக சொல்லப்படும். உண்மையில 2 மடங்குல 3 மடங்கு, 3 மடங்கு கூட கூடவா இருக்கு. இதுல வந்து பார்க்கலாம் எவ்வளவு காசு, கிட்டத்தட்ட நிறைய காசு முடியும். என்ன சொன்னால் எத்தனை வேட்பாளர்களோ அத்தனை வேட்பாளர்களுக்கும் கட்டுப்பணம் செலுத்துகின்ற பொழுது நிறைய காசு கட்டணும். அந்த வகையில் எவ்வளவு காசு அப்படின்றத வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஏன்னு சொன்னால் டாக்டர் archuna பொறுத்தவரையில் நிறைய பணம் இந்த தேர்தலுக்காக வந்து கட்டுப்பணமாகவே நிறைய காசு செலவழிக்கப்பட போது. அது மட்டும் இல்லாமல் அவர் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற மக்களிடம் வந்து கேட்டிருக்காரு, யாராவது உங்களால் முடிஞ்சா உதவி பண்ணுங்க, எவ்வளோ காசு உங்களால் உதவி செய்ய முடியுமோ செய்யுங்கன்னு சொல்லி அவர் தன்னுடைய வங்கி இலக்கம் முதற்கொண்டு அவருடைய முகநூல் பக்கத்தில் பதிஞ்சிருக்கிறாரு. அதை வந்து நீங்கள் பார்க்கலாம். யாராவது உதவி செய்ய விரும்புபவர்கள் அவருக்கு வந்து உதவி செய்யலாம், எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி இந்த சமூக வலைத்தளங்களை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா தொடர்ச்சியாக நிறைய விஷயங்கள் ஒரு பேசப்படுகின்ற பிரச்சனையாக இருக்குது. அதாவது வந்து இந்த டாக்டர் archuna அவர்கள் பாராளுமன்றத்தில் கடந்த 18ஆம் தேதி முஸ்லீம் சகோதரர்களுக்காக கதைச்ச விஷயங்கள், முஸ்லீம் சகோதரர்கள் அவர்களுடைய அந்த பெண் பிள்ளைகளுடைய திருமண வயசு வந்து 18 வயசாக வர வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுவான சட்டம் வர வேணும்னு சொல்லி என்ன பேர் சொன்னா முஸ்தபா அவர்கள் வந்து கதைச்சிருந்தார். அந்த விஷயம் காரணமாக அந்த விஷயத்தை டாக்டர் archuna வந்து அதை வழிமொழிஞ்சிருந்தார். வழிமொழிஞ்சு அதன் ஊடாக கதைச்சிருந்தார். ஆனால் குறிப்பிட்ட முஸ்தபா அவர்கள் வந்து கதைச்ச விஷயம் பெருசாக ஈடுபடவில்லை. ஆனால் இன்று ஒரு சமூக வலைத்தளம் அல்லது முகநூலில் வந்து ஒரு பதிவு ஒன்று பார்த்தேன். டாக்டர் archuna அவருக்கு வந்து எவ்வளவு எதிர்ப்பலை இருக்கிறதோ அதே மாதிரி குறிப்பிட்ட அந்த முஸ்தபா பைசர் முஸ்தபா அவருக்கும் வந்து அவ்வளவுக்கு எதிர்ப்பலை இருக்கு. அவருக்கு வந்து இந்த திருமண சட்டங்கள் சம்பந்தமாக அவர் சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அது 18 வயசுக்கு பிறகுதான் முஸ்லீம் பெண்கள் திருமணம் செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னது பாராளுமன்றத்தில். அதனால அவருக்கும் வந்து அளவுக்கு அதிகமான எதிர்ப்பலைகள் உருவாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து இது சம்பந்தமாக இந்த திருமண சட்டங்கள் சம்பந்தமாக முழுமையாக அது பூர்த்தி செய்யப்பட்ட ஒரு விஷயம்தான் அவங்களுடைய முஸ்லீம் அவர்களுடைய சட்டத்தில் இருக்கிறதாக சொல்லப்படுறது. இதனால குறிப்பிட்ட பைசர் முஸ்தபா அவர்கள் வந்து இது சம்பந்தமாக தீவிரமாக அதனை அலசி ஆராய்ஞ்சு இது சம்பந்தமான என்ன பிரச்சனைகளோ இது சம்பந்தமாக எதுவும் கேட்கக்கூடாது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு முஸ்லீம் மதத்தை ஏற்றுக்கொள்கின்ற ஒரு நபராக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் அவருக்கு எதிராகவும் இந்த சமூக வலைத்தளங்களாக வந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த இன்றைய பாராளுமன்றத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் அங்கே விவாதங்களாக போய் கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக டாக்டர் archuna அவர்கள் கதைப்பதற்கு வந்து தகுதி இல்லை, அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பொது அமைப்புகள், அதே மாதிரி இந்த முஸ்லீம் சமுதாயம் சம்பந்தமாக இருக்கின்ற அமைப்புகளும் இந்த கருத்துக்களில் வந்து உடன்பட்டு போவதாக தெரிகிறது. அதில் இன்னும் இன்னும் உள்ள போய் பார்க்கிறதாக இருந்தால் ஒரு சில சட்டத்திறனிகள் அல்லது வந்து இந்த முஸ்லீம் மதத்தை தீவிரமாக நேசிக்கின்றவர்கள் வந்து இவ்வாறான கருத்துக்களை சொல்கிறார்கள். நான் ஏற்கனவே இது சம்பந்தமாக ஒரு வீடியோவில் பகிர்ந்திருப்பேன். அதாவது முஸ்லீம் சமுதாயத்தில் வந்து முஸ்லீம் சமயத்தை வந்து ஓரளவுக்கு நோமலாக நேசிப்பவர்களோ அல்லது படித்த சமுதாயத்தினரோ அவருடைய சட்டத்திட்டங்களை மாற்ற வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்கள். அதே மாதிரி நான் நினைக்கிறேன் சவுதி கட்டார் அங்காடி பகுதிகள் எல்லாம் வந்து 18 வயசு ஆக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். யாராவது சகோதரர் தெரிஞ்சவர்கள் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. அங்கேயுமே வந்து அந்த இவ்வளவு காலமும் வாகனங்கள் ஓடக்கூடாது என்று பெண்கள் வாகனம் ஓட முடியாது அப்படின்னு சொன்னவங்க அது வந்து இப்போ அதை வந்து வாகனங்கள் பெண்கள் ஓடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்திருக்கு. அதே மாதிரி இந்த திருமண வயசு 18 ஆகணும் அப்படின்ற ஒரு சட்டங்கள் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எங்கேயோ வாசித்த ஞாபகங்களோ எங்கே செய்திகளில் கேட்ட ஞாபகங்கள் இருக்கு. யாராவது தெரிஞ்சவர்கள் இது சம்பந்தமா உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளலாம், அது பிரச்சனை கிடையாது. மற்றபடி இப்போ அதே மாதிரி இந்த டாக்டர் archuna அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அண்மையில இந்த 18 வயசு பெண் குழந்தைகளோட விஷயம் சம்பந்தமாக மட்டுமில்லாம இந்த விவாகரத்து சம்பந்தமான விஷயம் கதைத்தார்கள். இதுல ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா பொதுவாக விளங்குகிற விஷயத்துல யாருமே கோச்சிக்க கூடாது, முஸ்லீம் சகோதரர்கள் யாருமே கோச்சிக்க கூடாது. உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய குழந்தை பிள்ளைகள், அது விஞ்ஞான ரீதியாகவும் அறிவு ரீதியாகவும் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் தான். இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஓரளவுக்கு இது சம்பந்தமாக முஸ்லீம் சகோதரர்களுக்கும் விளங்கும். அண்மையில கூட ஒரு சகோதரர் வந்து இதை வந்து ஏற்றுக்கொண்ட மாதிரி கருத்துக்களை பகிர்ந்திருந்தாங்க. அது வந்து ஒரு பிள்ளை 18 வயசு பிள்ளை ஒன்று வந்து 18 வயசு வராத ஒரு பிள்ளை ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 13 வயசுலையோ அல்லது 12 வயசு அந்த உங்களோட திருமண வயசுல சின்ன சிறு வயதுல பாலியல் திருமணம் செய்தீங்கன்னு சொன்னா அந்த குழந்தை வந்து அதுக்கப்புறமாக கருத்தரிக்கிறதுல மட்டுமில்லாமல் அந்த குழந்தையினுடைய எதிர்காலம், அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தையினுடைய வாழ்க்கை, எவ்வளவு நிறைய விஷயங்கள் அதுல பின்தாங்கி இருக்கு. இதுல நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சிருக்கும். அதுல மாற்றுக்கருத்து நீங்க எதுவுமே சொல்ல மாட்டீங்க. ஆனாலும் ஒரு சிலர் வந்து தொடர்ச்சியாக எதிர்மறையான கருத்துக்கள் அல்லது வந்து இது சம்பந்தமாக கதைக்கிறது, பாராளுமன்றத்துல போயிட்டு கதைக்கிறது அப்படின்றது எனக்கு தெரியல. நீங்க அது என்ன நோக்கத்துல கதைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. ஆனா உண்மையில ஒரு நல்ல விஷயமாக அதை பார்த்தீங்கன்னு சொன்னா அது நல்ல விஷயமா இருக்கும். இல்லை நீங்கள் தொடர்ச்சியாக இதை வந்து கூடாத மாதிரி தான் சொல்ல போறீங்க அப்படின்னு சொன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. அதுல வந்து நானோ நீங்களோ யாரோ வந்து இது கூடாத மாதிரி சொல்கின்ற பொழுது நாங்கள் எவ்வளவுதான் சொன்னாலுமே யாருமே ஏற்றுக்கொள்ள போறது இல்லை. கருத்துக்களை வந்து கருத்துக்களை நாங்களும் பதிவிடலாம், எல்லாருமே கருத்துக்கள் பகிரலாம். ஆனால் எல்லாரும் அதை வந்து ஏற்றுக்கொள்ள போயினமோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லை.
சரி, அதை தவிர்த்து இந்த பெண்கள் சம்பந்தமாக இன்னொரு சட்டத்தரணி சம்பந்தமாக டாக்டர் archuna கதைச்சார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சமூக வலைதளங்களில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna வந்து அந்த குறிப்பிட்ட பெண் பற்றி நாங்கள் எங்கே கதைச்சார் அப்படின்னு சொல்லி நான் இதுவரை காணலை. சரி, அது சம்பந்தமாக என்ன கதைத்திருக்கார் அப்படின்னு சொல்லி சரியா தெரியல. பார்க்கலாம். என்னென்னு சொன்னால் கதைச்சதுக்கான எந்த ஆதாரங்களோ அல்லது வந்து எங்கே கதைச்சிருக்காருன்னு சொல்லி தெரியல. சரி, கதைச்சிருந்தாலும் என்ன கதைச்சிருக்காருன்னு சொல்லி பார்ப்போம். ஆனால் அது சம்பந்தமாக குறிப்பிட்ட அந்த பெண்கள் அமைப்புகள் அவர்களும் வந்து கருத்து சொல்லியிருக்கிறார்கள். டாக்டர் archuna அவர்கள் இது சம்பந்தமாக கதைச்சது புல, அது வந்து சரி. மற்றது வந்து இந்த பெண்கள் சம்பந்தமாக 2 பேர் சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் கதைச்சிருந்த 2 யூடியூபர் அல்லது வந்து ஒரு டிக்டாக் நபர் இன்னொரு யூடியூபர் சம்பந்தமாக கதைச்சிருந்தாரு. இது சம்பந்தமான விளக்கங்கள் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் டாக்டர் archuna அவரிடம் வந்து இது சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது அவர் தொடர்ச்சியாக சொல்ற விஷயம் தன்னிடம் வந்து குறிப்பிட்ட ஒரு பெண் சம்பந்தமாக ஆதாரங்கள் இருப்பதாக சொல்லப்படுது. மற்ற பெண் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் தன்னிடம் அது சம்பந்தமாக அந்த ஊடகங்கள் வெளியிட்ட விஷயங்கள் அல்லது அந்த வன்னி ஊழல் ஒழிப்பு அணி வெளியிட்ட விஷயங்கள் தவறு என்கிற பட்சத்துல அதனை நீங்க நிரூபிங்க, நிச்சயமாக நான் நிரூபிக்கிற பட்சத்தில் இந்த வன்னி ஊழல் ஒழிப்பு அணியை வந்து நான் இல்லாமல் செய்கிறேன், அதுக்காக என்னால் முடியும் அப்படின்னு எல்லாமே வந்து அவர் சொல்லியிருந்தார். ஆனால் அதை தாண்டி தொடர்ச்சியாக இல்லை, இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்ற வகையில தொடர்ச்சியான பிரச்சனைகள் இன்னமும் நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையில அவைதான் இன்னும் கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. என்ன சொன்னா ஒரு பிரச்சனையை முடிக்காம தொடர்ச்சியாக கதைச்சு கொண்டு போறது அல்ல தொடர்ச்சியாக அது சம்பந்தமாக பேசி கொண்டிருப்பது அப்படின்றது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் குறிப்பிட்ட அந்த ஒரு சகோதரி ஒருவர் வந்து வலி ஒலிகள் அல்ல டிக்டாக்ல வந்து அந்த சின்ன சின்ன ஆபாசங்களாக பேசிய வார்த்தைகள் அதுக்கு அந்த குறிப்பிட்ட நபருக்கு வந்து தன்னிடம் வந்து பூரண ஆதாரங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம். இதுகள் சம்பந்தமாக தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் தொடர்ச்சியாக பிரச்சனைகள்லாம் வளர்ந்து கொண்டே இருக்கிறதை ஒழிய ஒருவருமே வந்து ஆதாரமாகவோ அல்லது வந்து அதனை வந்து ஒரு பிரச்சனையை முடிப்பதற்கு தயார் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட தேர்தல்கள், அது மட்டும் இல்லாமல் இப்போ பிரதேச சபை தேர்தல் வரும், பிரதேச சபை தேர்தலை தொடர்ந்து மாகாண சபை தேர்தல் வரும். அப்போ இதுகளில் வந்து ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு நபர் மீது வீண்பலி சுமத்தி விடுவது அல்லது அவர் மீது டாக்டர் archuna வந்து விழுத்த வேண்டும், அவரை வந்து நசுக்க வேண்டும் அப்படின்றதுக்காக இப்படியான செயல்களில் ஈடுபடுகிறார்களா அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. அதே மாதிரி இந்த முஸ்லீம் சகோதரர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஒருத்தன் வந்து தூங்கிட்டு இருக்கிறவனை வந்து தட்டி எழுப்பலாம், தூங்கி கொண்டு இருக்கிற மாதிரி நடிக்கிறவனை ஏற்றுக்கொள்வார்கள். இல்லை நாங்கள் இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணின ஒரு சகோதரர்கள் தொடர்ச்சியாக முடிவு அதே சம்பந்தமாக பிரச்சனை கொடுத்து கொண்டிருக்கலாம். அதனால இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக பிரச்சனைகள் வளர்ந்து கொண்டுதான் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை முடிவுக்கு வர்ற மாதிரி. ஆனால் டாக்டர் archuna அவர்கள் இது சம்பந்தமாக தன்னுடைய அத்தனை கருத்துக்களையும் தெளிவாக சொல்லினார். இது சம்பந்தமாக இதுதான் பிரச்சனை, இந்த பிரச்சனை இப்படித்தான் இருக்கிறது, இந்த பிரச்சனையை வந்து நான் வந்து எந்த முஸ்லீம் சகோதரர்களுக்கும் எதிராகவோ அல்லது முஸ்லீம் இன மக்களுக்கு எதிராகவோ நான் சொல்லவில்லை அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி பைசர் முஸ்தபா அவர்கள் சொன்ன விஷயத்தை அவர் வழிமொழிஞ்சுதான் இதை பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார். இதுக்கான எல்லா எவிடன்ஸையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். அதே மாதிரி டாக்டர் archuna அவர்களும் தன்னுடைய பொது வழிகளில் மக்கள் கேட்கின்ற கேள்விகள் இது சம்பந்தமாக கேட்கின்ற பொழுது இதே விஷயங்களை வந்து அவர் தன்னுடைய பதிலாகவும் சொல்லி கொண்டு தான் வரார். அதில் வந்து அவர் எந்த ஒளிவு மறைவுமே இல்லை. அவர் வந்து வெளிப்படையாக பேசுகிறார். நீ சில பேருக்கு வந்து டாக்டர் அர்ச்சனாவை ஏற்றுக்கொள்ளலாம், சில பேர் டாக்டர் அர்ச்சனாவை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். அது அவரவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை. ஆனால் டாக்டர் archuna வந்து ஏற்றுக்கொண்டு அவருக்கு அவருடைய கருத்தை பின்பற்றி நடப்பவர்களுக்கு வந்து தெரியும் டாக்டர் archuna எது சொல்றது சரியா பிழையா, அவர் என்னத்தை சொல்ல வாரார், என்ன விடயங்கள் பற்றி பேசுகிறார், இதுல வந்து என்ன கருத்து சரி இருக்கு, கருத்து பிழை இருக்கு, அல்லது வந்து அந்த 9 வயசு பிள்ளையோ 13 வயசு பிள்ளையோட திருமணத்தை பற்றி பேசுகின்ற பொழுது விஞ்ஞான ரீதியாக அவர் சொல்லியிருந்தார், இது இப்படித்தான் இப்படித்தான் ஒழிய அது வந்து சட்டங்கள் வந்து மாற்ற வேண்டும் என்று சொல்லியிருந்தார். சரி, இதுல உடன்பாடு இல்லை என்று சொன்னால் அந்த கருத்தை வந்து கடந்து போகணும் என்று சொன்னால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. தொடர்ச்சியாக அது சம்பந்தமாக கருத்துக்கள் காய்ச்சி கொண்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை காய்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வன்மத்தை கக்கலாம். கக்கி கொண்டிருக்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த பிரச்சனை வளர்ந்து கொண்டு போவோமே ஒழிய இந்த பிரச்சனை முடிவுக்கு வர மாட்டாது அப்படின்றது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சனாவுடைய கட்சி இப்போ வந்து எல்லா இடம் இந்த கட்டுப்பணம், அதாவது வந்து பிரதேசபை தேர்தலுக்காக கட்டுப்பணங்கள் செலுத்தி கொண்டிருக்கிறது. சந்தோஷமான விஷயங்கள், நல்லது நடக்க வேண்டும். அதே மாதிரி டாக்டர் archuna வந்து இன்னொரு விஷயம் வந்து தெளிவாக சொல்லியிருந்தார். நீங்க பார்த்திருப்பீங்க, பார்க்காதவர்களுக்காக சொல்றேன். அதாவது இந்த பிரதேச சபை தேர்தல்களில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா வருகின்ற பணம் எப்படி வருகிறது, செலவு எப்படி போகிறது எல்லாமே வந்து இணையதளங்களின் ஊடாக உங்களுக்கு வந்து காண்பிக்கப்படும். அதே வந்து தெளிவாக சொல்லியிருந்தேன். எந்த ஒரு கணக்கும் வந்து எந்த ஒரு காசும் வந்து சுத்துமாத்து இடம்பெற மாட்டாது. அத்தனை பணமுமே வந்து சரியான முறையில் எப்படி செலவழிக்கப்பட்டது, எவ்வளவு செலவழிக்கப்பட்டது, அதுக்கான சரியான கணக்கு வழக்கில் காண்பிக்கப்படும். அதே மாதிரி செயலி, அதாவது வந்து ஆப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதனூடாகவும் வந்து அதுக்கான முயற்சிகளில் ஈடுபட்டவர். ஆனால் அந்த குறிப்பிட்ட நிறுவனத்துக்கு வந்து இது சம்பந்தமான விடயங்கள் போகின்ற பொழுது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சில அந்த ஆப்ஸை வந்து காப்பாற்றுறது அல்லது வந்து அதன் மேல சைபர் பிரச்சனை வரும், அதனால வந்து அது சம்பந்தமாக யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் archuna அவர்கள் சொல்லியிருந்தார். இவ்வளவு விஷயங்களும் அண்மையில இந்த ஒரு சில நாட்களாக பகிரப்பட்ட விஷயங்களாக இருக்கிறது. இதுல வந்து வேற எவர்களாவது உங்களுடைய மனசுல அவர்கள் சம்பந்தமாக இந்த முஸ்லீம் சகோதரர்கள் நிறைய பேர் டாக்டர் அர்ச்சனாவுக்கு வந்து ஆதரவு கொடுக்கிறார்கள், ஒரு சிலர் தொடர்ச்சியாக எதிர்ப்பும் கொடுக்கிறார்கள். நான் ஏற்கனவே இது சம்பந்தமான கருத்துக்கள் எல்லாமே நான் என்னுடைய வலியொலியில பகிர்ந்திருக்கிறேன். அது சம்பந்தமான ஆதாரங்கள் எல்லாம் பகிர்ந்திருக்கிறேன். நீங்க போய் பார்க்கலாம். யாராவது பார்க்காதவர்கள் எப்படி எப்படி டாக்டர் அர்ச்சனாவை வாழ்த்தி இருக்கிறார்கள். எதிர்கட்சி தலைவராக இருக்க வேண்டிய அத்தனை உரிமையும் டாக்டர் அர்ச்சனாவுக்கு தான் இருக்கிறது. மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை விட டாக்டர் அர்ச்சனாவுக்கு தான் முதுகெலும்பு இருக்கிறது. அவர்தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மக்களினுடைய பிரச்சனைகளை அப்படியே பூதாகரமாக வெடித்து எல்லாவற்றையும் பாராளுமன்றத்துல பேசுறார். எதையும் வந்து ஒளிவு மறைவு இல்லாம பேசுறார், வெட்ட வெளிச்சமாக பேசுறார். தன்னுடைய வங்கி கணக்கில இருந்து எல்லா விடயங்களையும் மக்களுக்காக கொண்டு போய் சேர்க்கிறார் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இங்கே பகிரப்பட்டிருக்கிறது. பகிர்ந்திருப்பதை நீங்க பார்த்திருப்பீங்க. நிச்சயமா இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ அல்லது வந்து இப்படி ஒரு மனிதரை நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. ஒரு சிலருடைய என்ன சொல்ல தாழ்ப்புணர்ச்சி காரணமாக அல்லது வந்து உங்களுடைய வைத்தெரிச்சல் காரணமாக அவர் மீது வீண்பலி சுமத்தலாம். நியாயம் என்ற ஒன்று இருக்கு. நிச்சயமாக அந்த நியாயத்தின்படி வெல்லுவார் டாக்டர் archuna அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு அடுத்த கட்டமாக பார்க்கலாம். அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.